Thethi sollum seithi. September 18 நடிகர் vinai பிறந்த நாள். உன்னாலே உன்னாலே திரைப்படத்தில் நாயகனாய் அறிமுகமாகி ஜெயம் கொண்டான், அரண்மனை, என்றென்றும் புன்னகை, துப்பறிவாளனில் வில்லனாய் கலக்கிய அற்புத நடிகர் vinai மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. இயக்குனர் vignesh shivan பிறந்த நாள். நடிகர், திரைக்கதை ஆசிரியர், பாடலாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகங்கள் கொண்டவர். போடா போடியில் அறிமுக இயக்குனராய் தடம் பதித்து nanum rowdy dhan, தானா சேர்ந்த கூட்டம், kathu vakula rendu kadhal என ரசிகர்களை பெரிதும் கவர்ந்த இயக்குனர் vignesh shivan மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. இதே நாளில் வெளியான அற்புத திரைப்படங்கள்: ப. நீலகண்டன் இயக்கத்தில் ஆகச் சிறந்த படைப்பாய் மலர்ந்த poompuhar 1964இலும், மணிவண்ணன் இயக்கத்தில் த்ரில்லர் திரைப்படமாய் sarath kumar, நிழல்கள் ரவி நடிப்பில் உருவான moondravadhu kann 93இலும், சக்ரி டோலட்டி இயக்கத்தில் உலகநாயகன் மற்றும் mohan lal நடிப்பில் உருவான சூப்பர் ஹிட் திரைப்படம் unnai pol oruvan 2009இலும் இதே நாளில் வெளியாகி பெரும் வெற்றி பெற்றன. இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி.